முசிறி அருகே காட்டுப்புத்தூர் ஜமீன்தார் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு படித்த முன்னாள் மாணவ மாணவியர்கள் ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா நடைபெற்றது. வகுப்பறையில் அமர்ந்து முன்னாள் மாணவர்களுக்கு ஆசிரியர் பாடம் நடத்தி நினைவுகளை பகிர்ந்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே காட்டுப்புத்தூர் பகுதியில் கடந்த நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசு உதவி பெறும் ஜமீன்தார் பள்ளி உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வந்தது. தரம் உயர்த்தப்பட்டு தற்பொழுது மேல்நிலைப் பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எஸ் எஸ் எல் சி படித்த முன்னாள் மாணவ மாணவியர்கள் தங்களது குடும்பம் மற்றும் பேரன் பேத்திகளோடு கலந்து கொண்டனர். பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கு பாடம் நடத்திய சுமார் எண்பது வயது முதல் தொண்ணூறு வயதுக்குள் உடைய ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் கலந்து கொண்டு முன்னாள் மாணவ மாணவிகளுடன் பல்வேறு கலந்துரையாடல் செய்து மலரும் நினைவுகளை பகிர்ந்ததில் சிலர் மனமுருகி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு படித்த மாணவர்கள் ஒன்றிணைந்து அனைவரும் பல்வேறு நினைவுகளை பகிர்ந்து கொண்டது ஒருவருக்கொருவர் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. வகுப்பறையில் அமர்ந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் நாகரத்தினம் அன்று பாடம் நடத்தியது போல் குச்சை வைத்து கொண்டு கண்டு பாடம் எடுத்தது முன்னாள் மாணவ மாணவர்களிடையே பெரும் மகிழ்ச்சி அடைந்ததாக தெரிவிக்கின்றனர். இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவியர்களும் அன்று பாடம் நடத்திய ஆசிரியர்கள் பதினோரு பேர் எண்பது முதல் தொண்ணூறு வயதில் கலந்து கொண்டு தங்களுக்கு ஆசி வழங்கியது எங்களுக்கு மறக்க முடியாத நாளாகும் என தெரிவித்து அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர்.
பின்பு பாவலர்க்கு நீ கதி என்றும் நீ கதி.
பதிமூணு வயசு குழந்தை, பன்னெண்டு வயசு குழந்தை என்கிட்ட இருக்குது. அதனால் எந்த அளவு உங்களுக்கெல்லாம் ஏதோ சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறே தவிர ரொம்ப சொல்லி நினைக்கல. இப்போ இருக்கிற வசதியில இருந்தால் இன்னும் உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்கலாம், இன்னும் உங்களை நல்ல மாணவர்களாக வளர்க்கறதுக்கான தோணும். அப்போல்லாம் இப்போ இருக்கிறது தோன்றுதுன்னா எனக்கு அப்போ வசதியெல்லாம் இருந்தது, இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாமேங்கிறதான் தோன்றுதே தவிர சொல்லி கொடுத்த நிறைவே எனக்கு இல்லை. நீங்களாம் நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் நூறாயிரம் நல்லா வாழணும், உங்கள் குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். உங்கள் நீங்கள் எந்த வேலையை இருக்கிறோ அந்த வேலையை சின்சியராக ஒன்றா பண்ணணும். உங்கள் பேர குழந்தை நீங்களாம் இப்போ உங்கள் தாத்தா பாட்டிங்கிற உயர்வுலாம் உங்களுக்கு ஒன்று யாருமே முன்ன பின்ன தெரியாத ஊர் தான். அவ்வளோ பாதுகாப்பாக அங்கெல்லாம் இருந்துட்டு இங்கே வரும்போது எனக்கு நாலு அஞ்சு வருஷம் சர்வீஸாக இருந்தது. நான் அறுபத்தி மூணு இங்கே வரும்போது பதினெட்டு வயசுல வேலைக்கு வந்தேன். பேர் சொல்லல. ஆனால் அப்போல்லாம் பாதுகாப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. ஆனால் நீங்களாம் எங்களுக்கு குழந்தையா கிடச்சோமா இப்போ இருக்கிற டீச்சருக்கா நான் சொல்ல மாட்டேன், நாங்களாம் ரொம்ப பாக்கியம் பண்ணுவீங்க. எங்கள் குழந்தைங்கள்லாம் எங்கள் மேலே அவ்வளோ மரியாதை மதிப்பு. எவ்வளவு நாங்கள் கண்டிச்சாலும் கூட நான் உங்களை நன்மைக்காக கன்றி கண்டிக்கிறோம்.
வலைகள் நம்மளுக்கு என்றைக்குமே கூட இருக்கும் என்று கூறி தாயார் அவர்களுக்கு நன்றியை கூறி அடுத்தபடியாக நம்முடைய
என்ன சொல்கிறதுக்கு இது நாங்களாம் என்ன எங்கே தேடி போய் அங்கே போக போகிறோம். அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. இப்பெல்லாம் வந்துட்டேன் டீச்சர் நம்பர் சொன்னால் நினச்சிக்கிறேன், வயசானவங்களாம் மறந்து போகிறது, எதை சொன்னாலும் வந்துட்டு போகிறது. நீங்களாம் நூறாயுசு நல்லா இருக்கணும்ப்பா. இப்போ என்ன இருக்கீங்களோ அது மாதிரி நல்லா நோய் நொடி இல்லாமல், காசு பணம் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். நான்லாம் எண்பது வயசு வரைக்கும் எந்த நோயும் இல்லாமல் மருந்து மாதிரி சாப்பிட்டதே இல்லை. இப்போ ரெண்டு வருஷம்
இந்த பிள்ளைங்களையெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணின உங்கள் பழைய மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய எங்களுடைய அருள் பேராற்றல் கருணைகளால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் பெற்று நீங்கள் அனைவரும் உங்கள் குடும்பமும் உங்கள் உறவினர்.
நிலையில் இருக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எல்லாம் வல்ல இறையாற்றின் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்வுகள் மெய்ஞ.
உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்து பெருமைப்படுகிறோம். இந்த வரிசையில் எனக்கு அடிக்கடி சந்தேகம் வருவது உண்டு. ஏனென்றால் நாம் இறைவன் தான் அனைத்தையும் படைத்தான், இறைவன் இந்த உலகை படைத்தான், உயிரை படைத்தான், காத்து வருகிறான்.
இது ரெக்கார்ட் ஆகுது, தயவுசெய்து யாரும் தேவையெல்லாம் பேச வேண்டாம்.
டீச்சர், ஒரு ஒரு ஆசைங்க மணி அடிக்கணும்.
நேற்றுக்கு அல்ஜிப்ரா ஆரம்பிச்சு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
A plus B, A plus B whole square. A square plus B square, A square plus B square plus two A B.
ஏ ரெண்டு பேரும் பெருக்கிறதுனால A square. B square B two A B எப்படி இருந்தது? டூ ஏபி எப்படி வந்தது? டூ ஏபி போட்டீங்களே, அது எப்படி இருந்ததுன்னு கேட்குறேன்.
A plus B into A plus Ah, yes, A B.
A B R A A B.
Yes. Yes.
Value கொடுத்தா கூட போதும்.
இந்த ஸ்கூல்ல, ஹை ஸ்கூல்ல நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் எஸ்எல்சி பாஸ் பண்ணிட்டு வெளியில போன செட்டு எல்லாம் ஒண்ணா கூடினோம். போன வருஷம் கூடினோம். பட் இன்னைக்கு வந்து நாங்க செகண்ட் டைம் கூடுறோம். இப்ப நாங்க டீச்சர்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஹானர் பண்றதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணினோம். அது வந்து நல்ல விதமா நடந்தது. ஸ்கூல்லையே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் எங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஷாமியானாலாம் போட்டு மேடையெல்லாம் அமைச்சு டீச்சர்ஸ் உக்காத்தி வச்சு அவங்களெல்லாம் கௌரவப்படுத்தி அவங்கள எங்களுக்கு ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு அவங்களுக்கு டைம் கொடுத்து அவங்கள அவங்களோட நாங்கள் இன்னைக்கு கலந்தது அப்படிங்கிறது எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணையே கிடையாது. இதை வந்து நாங்கள் என்னைக்குமே எங்கள் மைண்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கோம். இந்த சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்துக்கிட்டே இருப்போம். இப்படி ஒரு நிகழ்வு நாங்கள் வந்து சந்திப்போம்னு என்னைக்கும் எதிர்பார்க்காம திடீர்னு அசம்பிள் ஆனோம், திடீர்னு பண்ணினோம். அண்மை அருமையான ஒரு நிகழ்வுன்னு நாங்கள் எல்லாருமே மனசு பூர்வமா உணர்றோம். நன்றி.